Tiruppur நாடாளுமன்ற தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயனுக்கு ஆதரவாக திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் மு க ஸ்டாலின் உரையாற்றினார்.
நாட்டின் அரசியலை தமிழக அரசுரிய தளபதி அவர்களே, தூரம் வரை
துரைமுருகன் வீட்டில் முதலில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்ற போது எதுவும் சிக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார்.
அன்பான வணக்கத்தை.
சோதனைக்கு பிறகு ஒரு நாள் இடைவெளி விட்டு யாரோ ஒருவரின் வீட்டில் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகளே பணத்தை வைத்து பறிமுதல் செய்வது போல் துரைமுருகன் மீது புகார் கூறப்படுவதாக சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அவர் கூறினார். பணம் பறிமுதலை காரணம் காட்டி ஆம்பூர், குடியாத்தம் இடைத்தேர்தல்களை நிறுத்த முயற்சி என தகவல் வருவதாக கூறிய அவர், பதினெட்டு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றால் அதிமுக பெரும்பான்மையை இழக்க நேரிடும் என்றார்.
தேடித்தர வேண்டும் என்று உங்களை நான் கேட்க வந்திருக்கிறேன். நாலும் நமதே, நாற்பதும் நமதே.
தேர்தல் ஆணையம் மோடிக்கு துணை போனால் நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் எச்சரித்தார்.
ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முத்திரைக்கு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியோடு சேர்த்து தொண்ணூத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த பதினெட்டு ஜெயிச்சிட்டா என்ன, நூத்தி பதினஞ்சு. ஆக நூத்தி பதினஞ்சு இடம் நமக்கு. ஆக அதிமுக என்ன நிலை? ஏற்கனவே தினகரன் அணியில ஒரு மூணு மூன்று நான்கு பேர் இருக்கிறார்கள். ஆக அவன் இந்த கட்சிக்கு ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது பிரிஞ்சிட்டாங்க ரெண்டு பேரு. ஆக அதெல்லாம் பார்த்தா அதிமுகவுடைய நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா நூறுக்கு கீழே வந்துருது. ஆக இந்த நிலையில அவர்கள் ஆட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்களாகி விடுகிறார்கள். ஆக இதெல்லாம் திட்டமிட்டு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நான் இந்த தேர்தல் கமிஷனை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஆக நீங்கள் மோடிக்கு துணை போய் கொண்டிருந்தால் பின்னால் நீங்கள் வேறு விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும்.
மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை வங்கிகளில் பெற்ற ஐந்து சவரன் வரையிலான விவசாய நகைக்கடன்களை தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மு க ஸ்டாலின் வாக்குறுதி அளித்தார். இந்த வாக்குறுதி திமுக தேர்தல் அறிக்கையில் சேர்க்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
விவசாயிகளுக்கு பயிர்க்கடனை தள்ளுபடி செஞ்சு அதை நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறீங்களோ, அது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல நிலமற்ற ஏழை விவசாய கூலி தொழிலாளர்கள் தங்களுடைய குடும்ப செலவுக்காக மூக்குத்தி, கம்மல், தாலி செயின் போன்ற பல ஆண்டுகளாக அதெல்லாம் மீட்கப்படாமல் கூட்டுறவு வங்கி, பொதுத்துறை வங்கிகளில் அடமானத்தில் இருக்கு. ஒரு கிராம் முதல் நாற்பது கிராம் அஞ்சு பவுன் தங்கம் வரையில் இருக்கக்கூடிய நகைக்கடன்களை தள்ளுபடி செய்தால் சிறப்பாக இருக்கும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆக இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு தேர்தல் அறிக்கையில் அதுவும் இணைக்கப்படுகிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு அதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
முன்னதாக காலையில் திருப்பூரில் நடைபயிற்சி மேற்கொண்ட மு க ஸ்டாலின் உழவர் சந்தையில் வியாபாரிகளிடமும் மக்களிடமும் வாக்கு சேகரித்தார். பலர் ஸ்டாலினுடன் செல்ஃபி எடுத்துக்கொள்ள ஆர்வம் காட்டினர். உணவகம் ஒன்றில் தேநீர் அருந்தியபடியே அங்கு அவர் வாக்கு சேகரித்தார்.